தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்களது நலனை தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நமது மிதுன ராசிக்கு உண்டான பொதுவான ராசி பலன்களை கிரக நிலையின் அடிப்படையில் தான் நம்ம கணிச்சிருக்கிறோம். இதன் மூலமாக பொதுவான உங்களது ராசிக்கு உண்டான காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி அமையும், அலுவலக பணிகள்லாம் இன்னைக்கு எப்படி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், உத்தியோக பணிகள், குடும்ப வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிறத நீங்க இந்த வீடியோல நீங்க காண முடியும். உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் மட்டும்தாங்க 100% சரியான பலன்களை அக்யூரேட்டாக வழங்க முடியும். இது பொதுவான rasi palangal மட்டுமே. உங்களது ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா, அல்லது எங்க கூட நீங்க கலந்துரையாட சேட்டிங் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, அதற்கு வசதியாக டெலிகிராம் லிங்க் ஒன்று உருவாக்கியிருக்கோம். கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் அந்த லிங்க் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணி எங்க கூட நீங்க உரையாடலாம். நமது சேனல் தடைபடக்கூடிய வாய்ப்பு எனக்கு தெரிய வருதுங்க. அதனால 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை ஒரே வீடியோல தொகுத்து ஒரு புதிய பேக்கப் சேனலை நாங்கள் அப்லோட் செய்து வருகிறோம். அந்த பேக்கப் சேனலுடைய பெயர் ஜெயசூர்யா. அதனுடைய லிங்க் வந்து நான் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கிறேன். அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது ஒரு பேக்கப் சேனல் தான். நமது வீடியோவில் ஒரு வேளை வீடியோக்கள் வர முடியாத தடைப்படக்கூடிய பட்சத்தில் நமது சேனல் வந்து தடைப்பட்டது அப்படின்னா நீங்கள் அந்த பேக்கப் சேனலை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நமது இந்த mithunam today rasi palan சேனலிலும் தொடர்ந்து வீடியோக்கள் வெளிவருங்க. அதில் எந்த தடையும் கிடையாது. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்றைய தினம் திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் முதல் தேதி. இன்றைய தினம் ஆங்கில மாத பிறப்பு தினங்க. ஜூலை மாதம் பிறந்துள்ளது. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 17ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்றைய தினம் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்புங்க. மேலும் இன்றைய தினம் ராசியிலேயே சுக்கிரன் மற்றும் சூரியன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 2ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். 4ஆம் இடத்துல கேது இருக்கிறாருங்க. 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க நண்பர்களே. 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுனராசி அன்பர்களுக்கு உங்களுடைய லட்சியங்கள் என்னவாக இருக்குதோ உங்க குறிக்கோள் எல்லாத்தையுமே நீங்க அடைவதற்கு புதிய புதிய ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாளுங்க. அது உங்களுக்கு வெவ்வேறு வகையில வெற்றிகளை பெற்றுத் தருவதற்கும் உங்களது லட்சியங்களை விரைவிலே அடைவதற்கும் நல்ல வாய்ப்புகள் உருவாக்கி தரும் அற்புதமான ஒரு நாள் இன்று தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணமழை பொழியக்கூடிய யோகம் இருக்குங்க. வழக்கத்தை விட அதிகமான பண வரவுகள் உண்டு. இதனால உங்களுடைய நிதிநிலை கட்டாயமாக உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் நீங்க பணத்தை சேமிப்பது குறித்த ஐடியாக்களை மனதில் நீங்கள் வந்து உதயமாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது தாராளமாக செய்யலாம். சேமிப்பு வந்து வெள்ளம் வரும்போது அணை கட்ட முடியும். ஸோ பணம் வரும்போது நீங்கள் சேமிக்கிறது நல்லது. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. அப்போதான் நீங்கள் வாழ்க்கையை முழுமையாக திருப்தியாக வந்து அனுபவிக்க முடியும் நண்பர்களே. அதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி தருவதற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன காரியங்கள் முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி ஆசைப்பட்ட காரியங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் நினச்சபடியே முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கிறது. ஆனால் மற்றவங்க கூட சண்டை போடக்கூடிய மனநிலையும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அப்படி இருந்தது அப்படின்னா அதன் மூலமாக உங்களுடைய எதிரிகளுடைய எண்ணிக்கை உயர்ந்துவிடும். எனவே மற்றவங்க கூட சண்டை போடுறதை தவிர்ப்பது நல்லதுங்க. அந்த மாதிரி மனநிலையை விட்டுவிட்டு மற்றவங்க கூட இணக்கமாக நடந்து கொள்ள நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கோபத்தை வந்து நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். மற்றவங்க உங்க மீது கோபப்படாத அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு உதவி செய்ய பிற இன மக்கள் வந்து நிறைய பேர் உங்களுக்கு வந்து ரெடியாக இருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஆதரவு முன்பின் தெரியாத நபர்கள் மூலமாக கூட உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கிய குறைபாடு எல்லாமே நீங்கிவிடும். அதனால ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். உங்களுடைய அழகு, பர்சனாலிட்டி எல்லாமே கூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களால் இப்பொழுது புதிய நண்பர்களை சேர்க்கையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். சமுதாய பணிகளில் ஈடுபடுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி சூழ்நிலையில உங்களுக்கு செல்வாக்கு மதிப்பு கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. சொசைட்டியில் நல்ல கெத்தான ஒரு நாளுங்க. புதிதாக சில 2 வீலர் அல்லது 4 வீலர் வாங்கக்கூடிய வாகனம் சில பேருக்கு அமைந்துள்ளது. எனவே அந்த வண்டி வாகன சேர்க்கை மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்குங்க. அதுக்கு நீங்கள் முயற்சி செய்து பார்க்கலாம், அது சக்சஸ் ஆகும். இன்றைய தினம் உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் கிடைத்தாலும் அதை நீங்கள் சிறப்பாக செலவிடுவதற்கு உங்களால் வந்து முடியாமல் போகலாம். சின்ன சின்ன தடைகள் வரலாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஓய்வு நேரத்தில் திடீர்னு சில பேர் முக்கியமான நபர்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வருகை தருவாங்க. அதனால உங்கள் ஓய்வு நேரத்தில் போட்ட திட்டங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாங்க. வெளியூர் பயணங்கள் சார்ந்த விஷயங்களில் இன்றைய தினம் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த வெளியூர் பயண வாய்ப்புகள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நண்பர்களே, நமது mithunam டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு இணைந்திருங்கள். மேலும் நமது பேக்கப் சேனல் ஜெயசூர்யா சேனலிலும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நமது வீடியோக்கள் தடைபடும் பட்சத்தில் நீங்கள் அந்த ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம rasi palangal தொடர்ந்து ஜெயசூர்யா சேனலில் வெளிவரும். அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது வியாபாரத்தில் புதிய புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல லாபகரமான சூழ்நிலை வியாபாரத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு வியாபாரிகள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தன லாபம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் திறமைகள் முழுமையாக வெளிப்படும். உங்க திறமைக்குண்டான மதிப்பு கிடைக்குங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நல்ல சூழல் இருக்குங்க. ஆனால் சில சக பணியாளர்கள் உங்களை போட்டு கொடுத்துருவாங்க. அதனால உங்களை பணியாளர்கள் கூட வேலை செய்றவங்க வந்து உங்களை திடீர்னு போட்டு கொடுக்கும்போது அந்த வருத்தம் வந்து உங்களுக்கு மனதில் இன்னைக்கு நாள் முழுக்க இருக்கலாம். அதை நீங்கள் தவிர்த்து விட்டு உங்கள் வேலையில கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. மொத்தத்தில் இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே உங்களுக்கு அமையும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். திருமணம் உறுதியாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இப்பொழுது திருமண முயற்சிகளை உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ நீங்க ஏற்படுத்திக் கொள்ளலாங்க. இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதியான சூழல் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக இருக்குங்க. இல்லற வாழ்க்கையில திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையுடன் இருக்க வேண்டிய அந்த சூழ்நிலை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு இனிமை ஏற்படுத்தி தருங்கிறதுனால முடிந்த அளவுக்கு அதிகமான நேரத்தை உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் செலவிடலாம். அது உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத ரொமான்டிக் வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. எனவே காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் பெருகும். உற்சாகமான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு காதல் வாழ்க்கை மூலமாக ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நண்பர்களே, இன்றைய தினத்துல என்ன கலர் வந்து சிறப்பானதாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க கிரே கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 5 வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமையும் என்பது எனது கணிப்பாக அமைந்துள்ளது. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது மிதுனராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து மிருக சீரிசம் நட்சத்திரம் மிதுனராசி அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு பிற இன மக்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத நபர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க நண்பர்களே. மேலும் உங்கள் லட்சியங்கள் என்னவாக இருக்குதோ அது எல்லாத்தையும் அடைவதற்கான நிறைய ஐடியாக்கள், புதிய சிந்தனைகள் உங்களுக்கு மேம்படக்கூடிய ஒரு நாள். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஐடியாக்கள் உருவாகும். இன்றைய தினம் யாரெல்லாம் திருவாதிரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சேமிப்பு எப்படி செய்யலாம்ங்கிற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய மனதில் உதயமாகும். அது தாராளமாக தடைபடாமல் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சேமிப்பு ரொம்ப அவசியம் நண்பர்களே. இப்போ பணம் வரக்கூடிய வேலையில சேமிப்பு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய தன்னம்பிக்கையை நீங்கள் உருவாக்கணும்னு நினைச்சீங்கன்னா பயணங்களை மேற்கொள்ளுங்கள். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா அந்த டிராவல் பண்றது மூலமாக நல்ல ஒரு தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ நீங்கள் வியாபாரத்துல நல்ல தனலாபத்தை பெற முடியுங்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். கூடவே வந்து பாத்தீங்கன்னா போதுமான ஓய்வு நேரம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். நல்ல ரெஸ்ட் எடுத்து செயல்பட முடியும். அலுவலக பணியில் கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடிய கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே உத்தியோகஸ்தர்கள் இன்றைய தினம் உங்களது பணிகள் எல்லாத்தையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். பெருமை மிக்க தருணங்கள் உங்களுக்கு நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள். நன்றி நண்பர்களே. நமது mithunam today rasi palan சேனலில் வர வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நமது rasi palangal பிடிச்சிருந்தா மறக்காம நீங்க நமது இந்த வீடியோக்கு லைக் பட்டனை தட்டி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது mithunam today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது தவிர பேக்கப் சேனலான ஜெயசூர்யா சேனல் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்குங்க. அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நமது வீடியோக்கள் தடைபடக்கூடிய அந்த வேலையில நமது rasi palangal நிற்காம நீங்கள் பார்ப்பதற்கு ஏதுவாக அந்த பேக்கப் சேனல் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அதுக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமது ஆதரவை நீங்கள் வந்து தொடர்ந்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். எங்களோட இங்கே கலந்துரையாடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டெலிகிராம் லிங்க்ல நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அந்த லிங்க்கும் நான் கொடுத்துருக்குறேங்க. Thank you friends. மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களோடு உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day this day.